நம்ம டீம்ல வந்து பாக்கி இருக்கிறது ரெண்டே பேர் தான், ஜோ அண்ட் சுச்சி. நம்மளுடைய ரியோ அவர்கள், மாளவிகா அவர்கள். உங்களுக்காக என்ன டாபிக் வரப்போகுதுன்னு பார்க்கறதுக்கு எனக்கே ஆசையாக இருக்கு. வந்துடுறீங்களா? Please can we make some noise for Rio and Malavika அவர்கள். எனக்கு அவ்வளோ சீக்கிரம் அப்படி டாபிக் போடுறோம், நாங்களாம் சேர்ந்து ஒரு கவுண்ட் டவுன் கொடுத்து டாபிக் போடுறோம். Okay, ready, 3. Can we have the buzzer?
Hero பாவம். எது நிஜமாவே ஹீரோ தான் பாவம். ஏன்னா காலையில ஹீரோயின் அவங்க ரூம்ல இருந்து கிளம்புறதுல இருந்து ஷூட்டிங் வர வரையும் பாதுகாப்புக்கு 5 அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பானுங்க. அவங்க வர போக கேபு, சரி வந்து திரும்பி போற வரையும் அவங்க ரூம் கதவு சாத்துற வரையுமே assistant director okay madam, bye madam, take care madam, madam food madam, dinner madam, எல்லாத்தையுமே மேடம் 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 அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி அவங்க கையில கொடுத்து குழந்தை மாதிரி பத்திரமா பார்த்துப்பானுங்க. எனக்கு நான் கிளம்பிட்டியானா, கார் வந்துச்சானா, நான் ரெடி ஆவனா, சட்டை டேய் காஸ்டியூம் இன்னும் வரலடா, ரெடி ஆகி வானா அப்படின்றவானுங்க. நானாவே அந்த சட்டையை போட்டு நேராக போய் நிற்கணும். சாப்பிட்ருக்க கூட மாட்டோம். அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு ஒரு டீ தான் கேட்டிருப்போம். சாரி, டீ கேட்டிருப்பேன், கொடுப்பானுங்க. டீ பிரேக்கு கேட்பேன், அந்த பிரேக்கு கூட கொடுக்க மாட்டானுங்க. ஹீரோ அப்படின்னாவே அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வச்சுக்கிட்டு நம்மளை எந்த விதமான லக்ஸுரியுமே அனுபவிக்க விட மாட்டானுங்க. ஹீரோயின் அப்படின்ற பேர்ல ஒரு ஸ்டெப் இப்படி தள்ளி நின்று எல்லா விதமான லக்ஸுரியும் அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதனால ஹீரோ தான் பாவம். ஏன்னா யோசிச்சு பாருடா, பக்கத்துல உட்காந்துட்டு அவங்க பால் பாயசம் சாப்பிடும்போது பால் டீ கூட கிடைக்காம நின்றுட்டு இருப்போம்.
ஹீரோயின் தான் பாவம். ஏன் அப்படி சொல்றீங்க மாளவிகா?
எதுவும் இல்லை,
ஹீரோயின் தான் பாவம். இவர் இதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்கிற. எப்போவுமே நான் என் அம்மா எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் தான் வருவேன். இவர் கூட 10 பேர் தான் வர்றது. ஃப்ரெண்ட்ஸு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இதெல்லாம் இருப்பேன்.
பொய் சொல்லக்கூட.
இதெல்லாம் ஓகே. ஹீரோ வர்றது தான் ஷூட்டுக்கு டைம். நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. 10 மணின்னு சொன்னால் 10 மணிக்கு அங்கே இருக்கணும். இல்லைன்னா ஏதாச்சும் சொல்லுவேன். அப்போ ஹீரோயின் தானே பாவம்.
இல்லைன்னு சொல்லி இவ்வளோ நேரமா உன் மேல பாசமா இருந்தவனுங்க எல்லாருமே இப்ப இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஏய், ஹீரோயின் தானே பாவம் இல்லையா? ஆமாவா இல்லையாவா? ஆமா.
ஏய் பெல்லடிடா, எனக்கு பாயிண்ட் வருது.
ஆ
அப்பா அடிச்சிட்டான். சி, இவ்வளோ நேரமா எனக்கு பாசமா ஹாய் ஹலோ அப்படின்னு நீங்க பொண்ணுங்களை நீங்க தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அது எப்படி ஒரு பொண்ணு வந்து நின்று ஹீரோயின் தானே பாவம் அப்படின்னு எப்படி இப்படி கட்சி மாறுறீங்க? பாத்தீங்களாடா, இதே மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட்லயுமே ஹீரோயின் டக்குன்னு ஹீரோட்ட இருந்து டேரக்டர்கிட்ட கட்சி மாறி போயிருவாங்க. நம்ம இருந்தது ஒரே கட்சியில, நம்ம கட்சியில இருந்துட்டு இருந்திருப்போம். யார் பக்கம் போறதுனே தெரியாம லூசு மாதிரி சுத்திட்டு இருந்திருப்போம்.
கண்ணை லைட் யாருக்கு வைப்பாங்க சொல்லுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். நான் இதோட 5 படம் 6 படம் நடிச்சிட்டேன்டா. எனக்கு மட்டும் பாதி மூஞ்சிக்கு தான்டா என்னோட டிஓபி லைட் வைப்பாங்க. ஹீரோயினுக்கு நான் மட்டும் பளிச்சுன்னு 10 லைட்டை வைப்பாங்க. இந்த படத்துலயுமே நான் இப்படி நின்று பேசிட்டு இருந்தேன்னா இந்த பக்கம் என்னோட மேக்கப் மேன் என்ன பண்ணுவார்னா, கேமரா எனக்கு லெஃப்ட்ல இருந்ததுன்னா நேரா வந்து அப்படின்னு லெஃப்ட்ல மட்டும் மேக்கப் போட்டு லெஃப்ட்லயே போயிடுவாரு. நான் கேட்பேன், ஏன்னா இந்த பக்கமும் தானே வேர்த்திருக்கு, இந்த பக்கம் கொஞ்சம் துடைக்கலாமே அப்படின்னா கேமரா லெஃப்ட்ல தான் இருக்கு, அது போதும் அப்படின்ட்டு போயிடுவாரு.
ரியோனா ஹீரோ பாவங்கிறத தாண்டி இது ரியோவின் குமரலுங்கிற மாதிரி லைட்டா அப்படி ஒரு ரொம்ப
ஹீரோயின் அப்படின்னா எல்லா ஹீரோட்டையும் போய் கேளு. அது ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேனே, எல்லா ஹீரோவுக்குமே ஒன் சைடு தான் லைட் பண்ணுவாங்க, இன்னொரு சைடு பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நீங்க வேணா அடுத்த தடவை படத்துல பாருங்க.
ஐயோ, இவருக்காச்சும் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஹேருக்கெல்லாம் ஆள் இருக்கு, எனக்கு இதெல்லாம் இல்லை.
ஏன்னா என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் அங்க போறாங்க, அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்?
ஏய் பாரு, அவருக்கு டைம் கொடுத்தப்ப நான் பேசல, இப்போ எனக்கு டைம் வரும்போது அவர் பேசிட்டே இருக்க. ஹீரோயின்ஸ்க்கு ஸ்பேஸே இல்லை இப்பெல்லாம். இதெல்லாம் ஓகே, நம்மளுக்கு வந்து ஆப்பிள் ஜூஸ் கொடுத்து எங்கேயாச்சும் ஓரத்தில் உட்கார சொல்லுவேன். இவருக்கு அப்படி கிடையாது. இவர் பக்கத்தில் ஒரு 10 பேர் உட்காந்து சார் இப்படி சீன் எடுக்கலாம், அப்படி சீன் எடுக்கலாம், வேணாம் இந்த சீன் வேணான்னு சொன்னால் ஓகே, ஹீரோ சார் சொன்னால் வேணான்னு சொல்லுவேன். நாம சொன்னால் இல்லைம்மா பண்ணலாமேன்னு டேரக்டர் வந்து சொல்லுவேன். நம்ம வேர்ட்ஸுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே கிடையாது, ஹீரோ வேர்ட்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். இதெல்லாம் ஓகே, நானும் நடித்தேன் அவரும் நடித்த படத்தில், நீங்களே பார்த்துக்கோங்க. மேலே ரியோ ராஜ்னு போட்டிருக்கேன், நான் நடிச்சிருக்கேன்ல, என் பேருங்க?
இது தேவையா?
மேடம் ஒரு விஷயம் இருங்களேன், நாங்க பார்த்த மாளவிகாவா இது சந்திரமுகியா மாறி இருக்காங்க மாளவிகா. ஓ my காட்.
அண்ணே
இல்ல இல்ல, ஆக்சுவலா சொல்லுங்க சார்.
அண்ணே ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? கடைசியில் யார் பேர் இருக்குன்னு பாருங்க.
சார்
கடைசியில் யார் பேர் இருக்குன்னு பாருங்க.
இல்ல, இங்க ஹீரோ பாவமா ஹீரோயின் பாவமாகும் போது அங்க போய் மேல அவர் பேர் இருக்கட்டும், ப்ரொடியூசர் என் பேரே கடைசியில தான் இருக்குது, ப்ரொடியூசர் தான் பாவம் அப்படின்னு. இல்ல ஆக்சுவலா வந்து ஐயோ இப்ப என்ன சொல்றது, இது வந்து ஆண் பாவம் பொல்லாத, ஓ இப்போ நான் தானே, ஆண் பாவம் பொல்லாதது.
எனக்கு
ஸோ அதனால ரியோ ராஜ் இன் ஆண் பாவம் பொல்லாதது, அதாவது ரியோ ராஜோட ஆண் பாவம் பொல்லாததுன்னு போட்டிருக்காங்க. மேபி அடுத்த படத்துல வந்து நான் ஹீரோயின் பேர் பக்கத்துல.
ஐயோ
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் ப்ளீஸ்.
என்ன ஒரு கேரக்டர் பேர் இரு, நீ பேசினல அடிச்சுட்டேன், thank you அண்ணா.
இன்னும் பசர் அடிக்கல,
என்ன ஆஸ்னு வரும்போது ஓகே, இன்னு தானே போட்டிருக்கேன், படத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன படத்தில் இல்லையா? படத்துல தானே இருக்கேன்.
கேட்டாளே ஒரு கேள்வி நெஞ்ச கிள்ளி.
அப்ப பொண்ணு தான் பாவம். டன், Finish, round over.
மறுபடியும் கான்டெக்ஸ்ட் புரியாம இது ஆண் பாவம் பொல்லாததுன்றனால அப்படி வச்சிருக்குமா?
பேசு.
நானா?
நீங்க தான்.
டேய், கேம் என்னன்னே புரியாம பைத்தியம் முடிச்சு போய் சுத்திட்டு இருக்கோம்டா ரெண்டு பேரும் பாயிண்ட் இல்லாம.
இல்ல இல்ல, ஆக்சுவலா அதனால இல்ல, ரியோவே ஷாக் ஆயிட்டாரு, மாளவிகா இவ்வளவு பேசுவாங்களா, இப்படி பேசுவாங்களா அப்படின்னு.
ஆமா, திடீர்னு ரொம்ப பாயிண்ட் ஆகிட்டு. மறந்துட்டேன், என்னோட ரெண்டாவது படத்துல வந்து ரியோராஜ் ரம்யா நம்பீசன் இன் பிளான் பண்ணி பண்ணணும்னு தான் போட்டிருந்தேன். என்னோட ரெண்டாவது படத்துலயே நான் ஹீரோயின் பேர் சேர்த்து தான் போட்டிருந்தேன்.
பசர் பசர். ரெண்டாவது படத்துல அவருக்கு பிடிச்ச மாதிரி போட்டுட்டேன். இப்ப பாரு, இவ்வளோ படம் பண்ணிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் பேர் மட்டும் போட்டு.
பைத்தியம், ரெண்டாவது படத்துலயுமே எனக்கு
இது
ஏய் ஏதோ டாபிக் நல்லா இருக்குன்றனால பேசிட்டு இருக்கேன்டா. ரெண்டாவது படத்துலயும் சரி இந்த படத்துலயும் சரிடா, எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் என் பேர் போடலடா, அவனுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான்டா போட்டிருக்காங்க.
ரியோனா, நீங்க வந்து ஜோல பிரிஞ்சதே எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருந்தது. ஏதோ லைட்டா கேம்னு ஆரம்பிச்சா பயங்கர ஃபயரா போனா நாங்களே சேர்த்து வச்சிரோம். ஓகே, சமம், ஈக்குவல், நோ சண்டை. ஓகே, ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் தான். பட் ஆனால் எங்களுக்கு என்னன்னா எந்த சைடு வந்து சத்தம் அதிகமாக வருது அப்படின்னு நாங்கள் செக் பண்ணிட்டோம்.
அண்ணா.
இவ்வளோ நேரம் பேசுனீங்க இல்லையா, ஹீரோ பாவம்னு சொல்றாங்க எவ்வளோ ஓட்ஸ் கொடுக்குறாங்க, ஹீரோயின் பாவம்னு சொல்றாங்க எவ்வளோ ஓட்ஸ் கொடுக்குறாங்க, நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதை வச்சு நாங்கள் என்ன கணிப்புங்கிறது சொல்லிடுவோம்.
ம் ஓகே.
பார்த்துருவோமா? ஓகே, நம்ம ரியோ அவர்கள் ஆர்கியூ பண்ணதுபடி ஹீரோ பாவம்னு சொல்றாங்க மட்டும் ஒரு சத்தத்தை கொடுங்க பார்க்கலாம். ஓகே, சந்திரமுகியா மாறி மாளவிகா பேசினப்போ ஹீரோயின் பாவம்னு உண்மையாலுமே ஃபீல் பண்ணாங்க. ஒரு சத்தத்தை கொடுங்க பார்க்கலாம். ஆல் ஏரியா மாளவிகா தாங்கிற மாதிரி. ரியோனா
ஆடா பாவியா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, என் கூட அண்ணா அண்ணன்ட்டு தான் இருப்பானுங்க, ஹீரோயின் வந்து அந்த பக்கம் போயிடுவானுங்க எல்லாரும்.
அண்ணே புரியுது, உங்க நிலைமை எனக்கு புரியுது. சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரெண்டு பேரும் எனக்கும் கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, it's okay.
Thank you. நான் வேணா இந்த தோல்வியை ஒத்துக்கிட்டு அப்பு கமல் மாதிரி முட்டி போட்டு நடந்து போவா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சும்மா இதெல்லாம் இருக்கிறது தானே, ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது.
ஓகே.
பட் எனிவேஸ், என்னதான் வந்து இப்படிலாம் நம்ம சொன்னா கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து முதல் படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து எல்லாருடைய ஆசையும் நிறைவேறுக்கிறது. ஏன்னா வந்து எல்லாருமே ஜோ சுச்சி சேருவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த படத்தில் ஜோடியாக தான் நடிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்க்க போறீங்க அக்டோபர் 31. ஸோ மீண்டும் நம்முடைய ரியோ அவர்களுக்கும் மாளவிகா அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்து தான் நினைக்கிறேன். Thank you very very much. Thank you so much.